அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
நீங்க வந்து எங்கிருந்து வர்றீங்க, என்ன ஏதுன்னு ஒரு டீட்டெயில் சொல்லிருங்க. இந்த சந்தை எங்க இருக்குன்னு ஒரு டீட்டெயில் சொல்லிருங்க.
அண்ணா இந்த சந்தை வந்து திருப்பூர் மாவட்டத்துலேருந்து வரலாம், ஈரோடு மாவட்டத்துலேருந்து வரலாம்.
சரிங்க
திருப்பூர் மாவட்டத்துலேருந்து வரணும் அப்படின்னா அவினாசி இருக்கு. அவினாசிலேருந்து மூணாம்பள்ளி, அது எப்படின்னா அவினாசிலேருந்து மூணாம்பள்ளி இருபத்தஞ்சு கிலோமீட்டர். பெரிய இப்படி ஈரோடு மாவட்டத்துலேருந்து வர மாதிரி இருந்தால் கோபியிலேருந்து ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் மூணாம்பள்ளி.
சரிங்க
இதனுடைய லேண்ட்மார்க் வந்து மெயினாக லேண்ட்மார்க் சொல்லணும்னா நம்பியூர். நம்பியூர்ல ஜஸ்ட் ஒரு நாலு கிலோமீட்டர் அவினாசிலேருந்து வரும்போது.
சரிங்க.
இப்படி கோபியிலேருந்து வரும்போது நம்பியூருக்கு முன்னாடி நாலு கிலோமீட்டருக்கு முன்னாடியே மூணாம்பள்ளி சந்தை. ஆமாம்.
சரி ஓகேண்ணா. இன்னைக்கு வந்து எத்தனை குட்டிகள் கொண்டாந்தீங்க, விற்பனை எல்லாம் எப்படி போயிட்டு இருக்குன்னு சொல்லிடுங்க.
இந்த ஆனால் குட்டி இன்னைக்கு கொஞ்சம் குட்டி கொஞ்சம் நிறைய தான் கொண்டு வந்தோம். வியாபாரம் வந்து இன்னைக்கு ஸ்லோவாக தான் இருக்கு.
நார்மல் தான்.
என்னன்னா கொஞ்சம் மழை பெஞ்சிருச்சு சுற்றிலையும்.
ம்
அங்கங்கே கொஞ்சம் மழை பெஞ்சங்காட்டி ஆள் கொஞ்சம் வர்றது கொஞ்சம் கம்மியாக, ஆள் வரல அதிகமாக, ஆளு வரல அதிகமாக.
சரிங்க. ஆள் அதிகமாக வரத்தில்லை.
குட்டி வியாபாரம் இன்னைக்கு கம்மி தான் கம்மி தான்.
சரி ஓகே.
நாளை குன்னத்தூர் குட்டி கொண்டு வருவோம்.
நாளைக்கு வந்தாலும் வாங்கிக்கலாம்.
நாளை குன்னத்தூருக்கு அங்கே வியாபாரம் நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னா குட்டி வந்து நாளைக்கு இந்த இருக்கு. இதுவோ என்ன குட்டி வீட்டில் இருக்குண்ணா அந்த குட்டியால நாளைக்கு மொத்தமாக சேர்த்து அங்கே கொண்டு வருவோம்.
இது போக இருக்கு. சரி ஓகே. நான் அப்படியே இப்போ இருக்கிற குட்டிகள் பார்த்துடலாங்களா?
ஓ பார்த்துடலாம் நம்ம. அதே இன்னொன்று, எனக்கு ஃபோன் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா, குட்டி வேணும் ஃபோன் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா, ஆளுங்க கஸ்டமர் ஆளுங்க ஃபோன் பண்ணுறாங்கன்னா காலையில் ஆறு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் ஃபோன் பண்ணலாம்.
ம்
சாயங்காலம் நாலு மணிலேருந்து நைட் எட்டு மணி வரைக்கும் ஃபோன் பண்ணலாம். என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து தொண்ணூற்றேழு ஐநூறு நானூற்றி பதினேழு எண்பது.
எண்பது. ஆனால் நம்ம வீடியோலேயே டைமிங் போட்டு தான் போடுறோம்.
இருந்தாலும் நான் சொல்ல வேண்டியது வீடியோவில் பார்க்கும்போது சில அது பார்க்க மாட்டாங்க சில பேர்.
ம்
அதனால நான் தெளிவாக சொல்ல வேண்டியது நான் என்னுடைய கடமை நான் சொல்கிறேன்.
சரி ஓகே, அப்படியே பார்த்துடலாம்.
ஓகே, பார்த்துலாம் பார்த்துலாம்.
நம்ம தமிழ்சிங்கம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லு பார்த்தா நறுக்குன்னு ஒரு அமுத்து அமுத்துனீங்கன்னா எந்த சந்தையில் போனாலும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். போய் பார்த்து மக்கள் பயன்படும்படி அன்போடு கேட்டுக்கிறேங்க.
Welcome to Tamil Singam channel.
இந்த குட்டினா
இது கெடா குட்டிங்க, கன்னியாட்டு கூட சேர்ந்தது.
கெடா குட்டி, கன்னி,
கெடா குட்டி அருமையான குட்டி, தரமான குட்டி, பெஸ்ட் குவாலிட்டி குட்டி. பால் அருமையாக குடி பாருங்க.
பால் அருமையா இருக்கு.
பால் எப்படி, இது என்ன ஒரு இருபது நாள் குட்டிங்க.
எத்தனை நாள் இருக்குண்ணா குட்டிக்கு வயசு? இருபது நாள் குட்டி.
இருபது நாள் குட்டி பால் நல்லா குடிக்க தரமான குட்டி.
சரி சரி. என்ன விலைண்ணா வருது?
குட்டி பாருங்க, நைஸ் பாருங்க. குட்டி மினுமினுப்பு தெரியும் பாருங்க.
இந்த மினுமினுப்பு.
ஆமா நைஸ், இந்த மாதிரி நைஸா இருக்கும் குட்டி வாங்கும்போது மினுமினுப்பா இருந்தது.
ஆ இது என்ன ரேட்னா வருது?
இது ரெண்டாயிரத்தி எழுநூறுவா சொல்லுதுண்ணா.
ரெண்டு ஏழ்நூறு.
ஏழ்நூறு ஃபைனலாக ரெண்டு ஐநூறுனா கொடுத்துடலாம்.
ரெண்டு ஐநூறுனா ஃபைனல் பண்ணலாம்.
ரெண்டு ஐநூறுனா கொடுத்துடலாம். நல்ல தரமான கடை குட்டி, பெஸ்ட் குவாலிட்டி குட்டி.
சரி ஓகேண்ணா, அப்படியே அடுத்து பார்த்துடலாம்.
அடுத்தது காமி.
அண்ணா இது ரெண்டு கெடா குட்டி, இது ரெண்டு ஒரு தாய் குட்டிண்ணா.
சரிண்ணா. இது என்ன ரேட்னா வருது?
இது ரெண்டு ஐயாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லுதுண்ணா.
அஞ்சு ஐநூறு.
அஞ்சு ஐநூறு சொல்லுதுண்ணா.
என்ன ரேட்னா முடிக்கலாங்க?
ஃபைனலாக அஞ்சு ரூபானா கொடுத்துடலாண்ணா.
அஞ்சு ரூபா.
ஐயாயிரம் ரூபானா கொடுத்துடலாம்.
ரெண்டுமே கிடாய்ங்களா?
ரெண்டுமே கெடா குட்டிண்ணா.
ரெண்டுமே கிடா குட்டி. ஃபைனல் அஞ்சு ரூபாய்னா முடிக்கலாங்கிறாரு.
ரெண்டுமே கெடா குட்டி. ஐயாயிரம் ரூபானா கொடுத்துடலாம்.
எத்தனை நாள் இருக்குண்ணா குட்டிக்கு வயசு?
இருபது நாள் குட்டிண்ணா.
இருபது நாள் ஆன குட்டி.
இருபது நாள் குட்டிண்ணா.
சரி ஓகேண்ணா. அடுத்து
ஓகே.
இது ரெண்டுமேண்ணா
ஆனால் இது ரெண்டு நாட்டாடு.
நாட்டு வெள்ளாட்டு குட்டி.
நாட்டு விளையாட்டு குட்டி, மேப்பு தரத்தில் இருக்குது குட்டி. பால் ஒரு வேளை கொடுத்தா போதும்ண்ணா.
ஒரு வேளை கொடுத்தா போதும்.
மேப்பு தரம் தான், நான் ஒரு வேளை பால் கொடுக்க குட்டி இளைக்காம வளரும்.
சரி சரி.
குட்டி பாருங்க எப்படி.
இது என்ன ரேட் வருங்க?
இது ரெண்டு ஆறு ரூபா சொல்லுதுண்ணா.
ரெண்டும் சேர்ந்து ஆறு ரூபா.
ஆறு ரூபா சொல்லுது.
நாட்டு வெள்ளாட்டு குட்டி பியூர்.
நாட்டு விளையாட்டு குட்டி, பெரிய குட்டி, மேப்பு குட்டி.
ரெண்டுமே வெள்ளிக்கண்ணோடு இருக்க மாட்டிருக்குண்ணா.
ஆமாண்ணா, குட்டி தரமான குட்டி, குவாலிட்டியான குட்டி.
ரெண்டுமே வெள்ளிக்கண்ணோடு இருக்கிற குட்டி. ஆஹ் என்ன ரேட்னா முடிக்கலாங்க?
அஞ்சு ரூபானா கொடுத்துடலாம்.
ஐயாயிரம். அது கம்மியாக ஆகாது.
அது கம்மியாக ஆகாது.
ரெண்டு கிடாய்ங்களா? கிடாய் ஒன்று பிறவை ஒன்று, ரெண்டு ஜோடி குட்டி.
ஒரு கிடாய் ஒரு பிறவை. ஆமாண்ணா.
சரி ஓகேண்ணா.
ஓகே.
ஃபைனல் அஞ்சு ரூபாய்னா முடிக்கலாங்கிற மாதிரி சொல்றாரு. அடுத்து பார்த்தோம்னா
இது கெடா குட்டி.
கெடா கெடா குட்டி.
கிடாய்.
ஆஹ் என்ன ரகத்துல சேருங்க?
இது நாட்டாடுங்க.
நாட்டு வெள்ளாட்டு குட்டி.
நாட்டு வெள்ளாட்டு குட்டி. தலைகடிக்கு பாலும் குடிக்கும்.
தலையடிக்கும் பாலும் குடிக்கும்.
பால் வரும்.
என்ன விலைண்ணா வரும்? எத்தனை நாளான குட்டி?
இது ஒரு இருபது இருபத்தி நாலு குட்டிண்ணா.
இருபத்தஞ்சு நாள் ஆன குட்டி.
ஆமாண்ணா.
ஆஹ் என்ன ரேட்னா முடிக்கலாம்?
இது ரெண்டே முக்கால் சொல்லு, ரெண்டாயிரத்தி எழுநூத்தம்பது ரூபா சொல்லு, ரெண்டு அறுநூறுனா கொடுத்துடலாம்.
ரெண்டு அறுநூறுனா ஃபைனல் பண்ணலாம்.
கெடா குட்டி விலை கம்மியாக கொடுக்குறோம்.
கெடா குட்டிங்க.
நான் தான் விலை கம்மியாக கொடுத்துட்டு இருக்கேன்.
இதுலேயே வந்து பிறவை குட்டி வாங்கினா என்ன ரேட் வருங்க?
பிறகு குட்டினா ஒரு இதே தர குட்டியாக இருந்தால் ஒரு ரெண்டு நானூறு ரெண்டு முந்நூறு அந்த ரேஞ்சில் கொடுக்கலாம்.
சரி ஓகே. லோ பட்ஜெட்ல வந்து இன்னைக்கு எத்தனை ரூபாயில இருந்து இருக்குண்ணா?
லோ பட்ஜெட்டில் நம்மகிட்ட ஒரு ஆயிரத்தி முந்நூறுவால இருக்கு.
அது எப்படி குட்டி நல்லா க்ரோத் வருங்களா?
மீடியமாக தான் வளரும்.
மீடியமா வரும்.
மீடியமாக தான் வளரும்.
கரம்பு குட்டி.
ஆ ஆமாம், மீடியமாக தான் வளரும்.
சரி ஓகே. அதை கடைசியா பாத்திரலாம். அடுத்து இந்த குட்டிங்க
அண்ணா இது கெடா குட்டி, நாட்டாடு.
நாட்டு வெள்ளாட்டு குட்டி, கெடா குட்டி.
ஆமாம், இது தலையங்கடிக்கு பாலும் குடிக்கு. குட்டி குவாலிட்டியாக பெஸ்ட் குவாலிட்டி குட்டி.
First quality.
ஆமாம், குட்டி தரமான குட்டி.
என்ன ரேட் வருங்க? எத்தனை நாளான குட்டி?
மூவாயிரத்தி இரநூறுவா சொல்லுது.
மூணு இரநூறு.
ஆமாம், இது ஒரு மாதத்து குட்டி.
எத்தனை நாள்லாம் இருக்கும்? ஒரு மாசமான குட்டி.
ஒரு மாதத்து குட்டி
சரி ஓகேண்ணா.
மூவாயிரம் ரூபான்னு கொடுத்துடலாம்.
மூணு ரூபாய்னா ஃபைனல் பண்ணலாம்.
மூவாயிரம் ரூபா கொடுத்து குட்டி நல்லா பெரிய பெரிய குட்டி, நாற்பது கிலோ தரம் ஒரு கிடையாது.
நாற்பது கிலோ மட்டும் வரும்.
ஆமாம், நாற்பது கிலோ தரம் வரும் குட்டி, குவாலிட்டியான குட்டி.
சரி ஓகே.
ஓகே.
அடுத்து இது நாட்டு வெள்ளாடுங்களா?
இது நாட்டு வெள்ளாடு, பிறவு குட்டிங்க.
பிறவை மேப்பு குட்டி.
பிறவை மேப்பு குட்டி.
இது என்ன கால் நாலு கால் செவலையில் இருக்கு.
நாலு கால் சேவலை இருப்பாரு.
பிறவை குட்டி. என்ன ரேட்னா வருது?
இது மூவாயிரத்தி இரநூறுவா சொல்லுது.
மூணு இரநூறு. என்ன ரேட்னா முடிக்கலாங்க?
மூணு ரூபான்னு கொடுத்துடலாம்.
மூணு ரூபாய்னா ஃபைனல் பண்ணலாம். எத்தனை மாசம் குட்டி இருக்கு?
ஃபைனல் பண்ணலாம். குட்டி பெரிய குட்டி, ஒரு மாசத்து குட்டி.
ஒரு மாசம் குட்டி. தலை கடிக்கும்.
ஒரு மாதம் தலை கடிக்கு நல்லா மேய்ஞ்சு.
சரி ஓகேண்ணா.
அடுத்து நெக்ஸ்ட் இந்த குட்டினா
அண்ணா இது கன்னியாட்டு கூட சேர்ந்ததுண்ணா.
கன்னி, ரெண்டுமே கன்னியில சேர்ந்தா இல்ல?
ரெண்டுமே கன்னியில சேர்ந்தது தாண்ணா.
எத்தனை நாளான குட்டினா ஒவ்வொன்றும்?
இது ஒரு ரெண்டரை மாசத்து குட்டிண்ணா.
ஒன்றரை மாசமான குட்டி. மேய்ச்சல் தரோம்.
ரெண்டரை மேய்ச்சல் நல்லா மேய்.
என்ன ரேட் வருதுங்க?
இது ஏழை முக்கால் சொல்லுது, ஏழாயிரத்தி எழுநூறுவா சொல்லுது.
ஏழு ஏழுநூறு.
ஆமாங்க,
ஃபைனல் என்ன ரேட்னா முடிக்கலாம்?
ஏழாயிரத்தி இரநூறுவானா கொடுத்துடலாம்.
ஏழு இரநூறுனா ஃபைனல்.
கொடுத்துடலாம். விலை கம்மி தான், விலை ரொம்ப கம்மியாக தான் கொடுக்குறேன்.
நல்லா கம்மி தான். கிடாய் ஒன்று பிறகு ஒண்ணுங்களா இல்லை ரெண்டும் கிடாய்ங்களா?
ஒரு ஒரு ஆணு ஒரு பொண்ணு, ஒரு கடாயே ஒரு பிறவை,
கொண்டு போனா அப்படியே ஜோடி போட்டுக்கலாம்.
அப்படியே ஜோடி போட்டு தான் நல்லா மேயும். குட்டி பெஸ்ட் குவாலிட்டி, தரமான குட்டி, நல்ல நீளமா உயரமா ஒரு ஆடு.
சரி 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 ஓகேண்ணா. அடுத்து
குட்டி குட்டி அச்சோ எடுக்கணும்.
நல்லா நெட்டு நீளமான குட்டி.
நல்லா நெட்டு நீளமான குட்டி, தரமான குட்டி.
சரிண்ணா.
ஓகே,
ஆ இது ரெண்டுமே எப்படிங்க ஒரு ஆட்டு குட்டிங்களா?
ரெண்டு ஒரு தாய் குட்டிங்கண்ணா.
ஆ
இது பிறவை குட்டி, இது கெடா குட்டிங்கண்ணா.
பிறவை ஒன்று கடாய் ஒன்று.
பிறவை ஒன்று கிடாய் ஒன்று தான்.
என்ன ரேட்னா வரும்?
ஏழாயிரத்தி ஐநூறு சொல்லுங்கண்ணா ஜோடி.
ஏழு ஐநூறு.
ஏழு ஐநூறு சொல்லுது.
என்ன ரேட்னா முடிக்கலாங்க?
ஏழு ரூபான்னு கொடுத்துடலாம்.
ஏழு ரூபானா முடிக்கலாம்.
மேப்பு குட்டிண்ணா, மேய்ச்சல் தர பால் குட்டியே ஒருத்தர் ஒரு விலைக்கு விற்கிறாங்க.
மேய்ச்சல் தரோம். இது
ஆனால் நான் மேய்ச்சல் குட்டியே விலை கம்மியாக தான் கொடுத்துருக்கேன்.
இது வந்து எத்தனை நாளான குட்டி இருக்குங்க?
இதெல்லாம் மூணு மூன்றரை மாசத்து குட்டிண்ணா.
மூன்றரை மாச குட்டி.
மூன்றரை மாசத்துக்கு.
கால் ஊக்கமெல்லாம் ஜம்முன்னு இருக்கு.
ஆமாம், குட்டி பெருவிட குட்டிண்ணா, நல்ல குரோத் வரும்.
தெருவோட குட்டி.
நல்லா நல்லா வழக்கு தெரிஞ்ச கைக்கு போச்சுன்னா குட்டி சீக்கிரம் பெருசாயிடும்.
நம்ம வாங்கிட்டு போனதே நல்லா ஜம்முன்னு வந்துருக்கு.
உங்களுக்கு ரெண்டு குட்டி கொடுத்துடலங்க.
ஆமாங்க.
ஆமாங்க,
சரி ஓகேண்ணா. இது ஃபைனல் என்ன ரேட்னா முடிக்கலாங்க?
ஏழு ரூபான்னு கொடுத்துடலாம்.
ஏழு ரூபானா ஃபைனல் பண்ணலாம்.
ஏ ஏழாயிரம்னா கொடுத்துடலாம்.
சரி ஓகேண்ணா.
சரி
ஆ அண்ணா இந்த ரெண்டு குட்டி
அண்ணா, இது ரெண்டு நாட்டாடுண்ணா.
நாட்டு வெள்ளாட்டு குட்டி,
நாட்டு வெள்ளாட்டு குட்டி, ரெண்டு பியூர் பிளாக்.
Pure black. என்ன ரேட்னா வருது?
ஆமாண்ணா, மூவாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறேன் ரெண்டும்.
மூணு ஐநூறு.
ஆமாண்ணா,
எத்தனை நாளான குட்டி இருக்குண்ணா?
இது என்ன ஒரு பாஞ்சு நாள் குட்டிண்ணா.
பாஞ்சு நாளான குட்டி, மூணு ஐநூறு.
பா மூவாயிரத்தி ஐநூறு சொல்லுது.
ரெண்டுமே சேலம் கருப்பு.
சேலம் கருப்புண்ணா.
என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாம்?
மூவாயிரம் ரூபாண்ணா கொடுத்துடலாண்ணா.
மூணு ரூபாய்னா ஃபைனல் பண்ணலாம்.
ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறுனா கொடுத்துடலாண்ணா. இது அதுக்கு மேலேயே நான் ஏறி கொடுத்து வாங்கியிருக்கேன்.
சரிங்க.
சரி, வாங்குற அளவுக்கு அனுசரிச்சு கொடுத்துருவோம் நான். எனக்கு குட்டி தரமான குட்டி இது.
சரி ஓகேண்ணா. அடுத்து அடுத்துண்ணா அடுத்து இருக்கிறதுல லோ காஸ்ட்ல இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க, அது ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு.
இந்த லோ காஸ்ட்ல ஒன்று இருக்கு. இதா ஒன்று
இது எப்படிண்ணா குட்டி பெருவிட்டுறாம வருமா?
அண்ணா. இது மீடியமாக தான் வளருண்ணா. இது கெடா குட்டி, இது மீடியமாக தான் வளரு, குரோத் கம்மியாக தான் வருது.
மீடியமா தான் வளரும்.
ஏன் அப்படின்னா இது வந்து தாய்ப்பால் வந்து கொஞ்சம் குடிக்கணும்.
சரிங்க.
அஞ்சு குட்டி போட்டுருக்கு.
அஞ்சு குட்டி ஒரு காடா?
அஞ்சு குட்டி உன்னுடைய வருத்தம் இது.
ஆ
அதனால அவர் வந்து பால் பத்தலைங்கன்னு வந்து என்கிட்ட வந்து கொடுத்துட்டு போயிட்டார். அப்படி குட்டி நல்ல குட்டி, தரமான குட்டி.
சரி சரி.
இது வந்து விலை வந்து ரொம்ப கம்மியாக தான் சொல்லிக்கிறேன். வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்கேன்.
ஆயிரத்தி ஐநூறு.
ஆயிரத்தி ஐநூறுரூவா சொல்லிக்கிறது கிடா குட்டி. ஆயிரத்தி முந்நூறுவானா கொடுத்துடலாம்.
ஆயிரத்தி முந்நூறுவாய்னா ஃபைனல்.
ஆமா, ரொம்ப ரேட் கம்மி அப்படின்னு பார்த்தா, லோ பட்ஜெட்னு பார்த்தா நம்மகிட்ட இருக்கிறது இந்த குட்டி தான்.
இந்த குட்டி தான்.
ஆமாண்ணா, ஆனால் பெஸ்ட் குவாலிட்டி குட்டி இது.
சரி ஓகே. குவாலிட்டி நல்லா வரும்.
குவாலிட்டி நல்லா இருக்கு,
ஆனால் கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும்.
மெயின்டைன் பண்ணணும். ஏன்னா பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி தான் பெஸ்ட் வரும்.
சரி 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 சரி
சரிங்களா? பட்ஜெட் எப்படி போடுறாங்க, தரமான குட்டி வாங்கினாங்கன்னா அது கொஞ்சம் விலை கூட போடணும். கொஞ்சம் வளர்ச்சி கம்மியான குட்டி, குரோத் வராத குட்டினா கொஞ்சம் விலை கம்மியாக கிடைக்கும்.
சரி ஓகேண்ணா. அடுத்து
பாருங்க, இது பிறவை குட்டிண்ணா.
பிறவக்குட்டி. ஆ, இது என்ன ரேட் வருண்ணா?
இது ஆயிரத்தி எட்நூறுரூவா சொல்லுதுண்ணா.
ஆயிரத்தி எட்நூறு.
ஆயிரத்தி எட்நூறுரூவா பிறவை.
ஆ, என்ன ரேட்னா முடிக்கலாங்க?
இது ஆயிரத்தி அறநூறுவானா கொடுத்துடலாம்.
ஆயிரத்தி அறநூறுனா முடிக்கலாம். இது எத்தனை நாள் இருக்குண்ணா குட்டிக்கு வயசு?
கொடுத்துடலாம். இது ஒரு பாஞ்சு நாள் குட்டிண்ணா.
பாஞ்சு நாள் குட்டி தான்.
பதினஞ்சு நாளைக்குள்ளதாண்ணா.
சரி ஓகே. சரி நான் அடுத்து
ஓகே. இந்த இது ஒரு மூட்டுக்குட்டி, பொட்டைக்குட்டி, சேலம் கருப்பு.
மூட்டுக்குட்டி கருப்பு, சேலம் கருப்புங்களா? என்ன ரேட்னா வருது?
இது ஆயிரத்தி எழுநூறுவாண்ணா.
ஆயிரத்தி எழுநூறு.
எழுநூறுவா.
ஃபைனல் என்ன ரேட்னா முடிக்கலாம்?
இது ஒரு ஆயிரத்தி அறநூறு ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்கலாம்.
ஆயிரத்தி ஐநூறுனா ஃபைனல் முடிக்கலாம்.
ஃபைனலாக ஆயிரத்தி ஐநூறுனா கொடுக்கலாம்.
இது எத்தனை நாள் ஆன குட்டி இருக்குங்க?
இது ஒரு பத்து பன்னெண்டு நாள் குட்டிண்ணா. பாஞ்சு நாளைக்குள்ள.
பத்து நாளைக்கு, பாஞ்சு நாளைக்குள்ளதான் இருக்கு. சரி ஓகேண்ணா.
ஓகே.
அடுத்து இந்த குட்டிங்க கெடா குட்டி.
அண்ணா இது கெடா குட்டிண்ணா. கெடா குட்டி
இது எத்தனை நாள் குட்டி இருக்குங்க? என்ன விலை வரும்?
இது ஒரு இருபது நாளைக்குள்ள, பதினஞ்சு டு இருபதுக்குள்ள குட்டி.
இருபது நாள். ஆ
பால் அருமையாக குடி,
சரிங்க
பால் நல்லா குடிக்க, நல்லா டப்பால் நல்லா பால் கொடுத்தீங்கன்னா போதும், குட்டி ஒடியாந்து.
சரிங்க. என்ன ரேட்னா முடிக்கலாங்க?
இது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லுதுண்ணா.
ஆ ரெண்டு முந்நூறுனா ஃபைனல் பண்ணலாம்.
ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவானா கொடுக்கலாம். ரெண்டு முந்நூறுனா கொடுக்கலாம்.
சரி ஓகேண்ணா.
ஏன்னா இது ரெண்டு ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
ஆ இந்த மாதிரி குட்டிகள் வேணா கான்டாக்ட் பண்றவங்க நம்பர் சொல்லிருங்க. எந்தெந்த சந்தைக்கு போவீங்கன்னு சொல்லிருங்க. அங்க வந்து கூட கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்கிக்குவாங்க.
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைங்க. ஞாயிற்றுக்கிழமை வந்து இது வந்து மூணாம்பள்ளி சந்தை.
ம்
நம்பியூருக்கு பக்கத்தாடி இருக்கிற மூணாம்பள்ளி சந்தை. ஞாயிற்றுக்கிழமை காலையில் அஞ்சு மணிலேருந்து அதிகபட்சம் பத்து மணி வரைக்கும் இருக்கும் இங்கே.
சரிங்க.
திங்கக்கிழமை குன்னத்தூர், ஆதி குன்னத்தூர்,
ம்
காலையில் அஞ்சு மணிக்கு சந்தை அது. செவ்வாய் புதன் கிடையாதுங்க.
சரிங்க.
வியாழக்கிழமை பொள்ளாச்சி இல்லைன்னா புளியம்பட்டி வருவோம்.
ரெண்டுல எது உங்களை கான்டாக்ட் பண்ணிட்டு கூட அங்க வந்து வாங்கிக்கலாம்.
ஆமாங்க, வாங்கிக்கலாங்க வாங்கிக்கலாம்.
சரிங்க.
அப்புறம் வெள்ளிக்கிழமை போலுவம்பட்டி போவோம்.
போலுவம்பட்டி,
ஆமாங்க. சனிக்கிழமை குண்டடம்.
குண்டடம், ஞாயிற்றுக்கிழமை பழையபடி இங்கேயே.
குண்டடம் பழைய வெடிக்குங்க.
மறுபடியும் ஒரு தடவை சொல்லிருங்க எத்தனை மணிக்கு கூப்பிடணுன்னு.
அது ரொம்ப முக்கியங்க. என்ன அப்படின்ட்டா நாங்கள் மத்தியான டயத்தில் தூங்குற டயத்தில் ஃபோன் பண்ணுறாங்க.
ஏன்னா
எங்களால் ஃபோன் எடுக்கிறதுக்கு முடியாத ஒரு சிரமம் இருக்குது.
சரிங்க.
ஏன்னா யாருமே தூக்கத்தில் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும்.
ம்
இருந்தாலும் ஃபோன் பண்ணிட்டாங்கன்னா திருப்பி நான் அவங்களை கூப்பிட்றேன். நான் எந்திரிச்சதுக்கப்புறம் வரிசையாக பாட்டு யார் கூப்பிட்ருக்கான்னு திருப்பி நான் கூப்பிட்றேன்.
சரி ஓகே.
அப்புறம் அவங்களும் பேசுகிறாங்க பேசுகிறாங்க ரொம்ப லாங்லேருந்து கூப்பிட்றாங்க.
சரி சரி. ஆ
அவங்க திருவாரூர், காரைக்கால், கும்பகோணம் இந்த பக்கம் சைடு இருந்தால் நிறைய, கடலூர் இந்த பக்கம் சைடு இருந்தால் கூப்பிட்றாங்க நிறையா. நான் அவங்களால இங்கே வந்து சென்னையிலேருந்து கூப்பிட்றாங்க.
ஆ
இவ்வளோ தூரம் வந்து குட்டி அவங்களால வாங்க முடியறதில்ல.
பார்சல் அனுப்பிச்சு விட சொல்லுவாங்க.
பார்சல் அனுப்புறதுக்கு இது வந்து சாத்தியப்படாது.
ஆ குட்டியில
ஏன்னா தரமான குவாலிட்டியான குட்டிகளை வந்து நேரடியாக பார்த்து அவங்களே ஒரு வாகனம் வச்சு கொண்டு போயிட்டாங்கன்னா ஒரு பாதுகாப்பாக கொண்டு போயிடலாம்.
ஆ
நம்ம பார்சல் அப்படிங்கிற போது அது ஏதோ ஒன்று போட்டு அனுப்புகிறோம், அதை கொண்டு போய் சேர்க்குறவங்க எப்படி சேர்ப்பாங்கன்னு நம்ம கேரண்டி சொல்ல முடியாது.
அப்புறம் அதுவும் இல்லாமல் கரெக்டாக டைமுக்கு பால் கொடுக்கணும்.
அது கரெக்டாக மெயின்டைன் பண்ணோன்னே அவங்க ஏதோ ஒரு இடத்துல கூட ஒரு ரெண்டு மணி நேரம் வெயிட்டிங் லிஸ்ட்டில் வெயிட்டிங்கில் போட்டுட்டாங்க அப்படின்னா அந்த குட்டி வந்து பசியில் இருக்கும், நிறைய ப்ராப்ளமெல்லாம் வரும்.
ம்
அதனால வந்து நேரடியாக வந்து வாங்கிக்கிறதா வளர்ப்புக்காரங்களுக்கு நல்ல விஷயம்.
பெஸ்ட்டு. சரி சரி.
பார்சலில் பார்சலில் வந்து கொண்டு போகிறது வந்து சாத்தியம் இல்லை.
சரி ஓகேண்ணா.
ஆமாம்.
சரி ஓகே, ரொம்ப நன்றிங்க.
ஃபோன் நம்பர் வந்து தொண்ணூற்றி ஏழு ஐநூறு நானூற்றி பதினேழு எண்பது. காலையில் ஆறு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் கூப்பிடுங்க.
தேவைப்படுறவங்க
சாயங்காலம் நாலு மணிலேருந்து நைட் எட்டு மணி வரைக்கும் கூப்பிடுங்க.
அப்படியே நம்ம பதிவுகள் பார்த்துட்டு கா கான்டாக்ட் பண்றவங்களுக்கு நல்ல தரமான குட்டிங்க, விலை கொஞ்சம் அனுசரிச்சு கொடுங்க.
தரமான குட்டி, விலை கம்மி. அசலுக்கு இன்னைக்கு பாருங்க, என்ன பண்றாங்க, பழக்கமானவங்களா போயிட்டாங்க. வாங்கின விலைக்கு தான் குட்டி கொடுத்துருக்கு.
சரி சரிங்க.
எந்த வியாபாரம் என்ற விலைக்கு யாரும் குட்டி கொடுக்க முடியாது, கொடுக்க மாட்டாங்க.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஆமாம், நன்றி.
மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சா நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.